ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காரைக்காலில் நம்ம ஒரு பாய் வீட்டு கல்யாணத்துக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸில் வர வழியிலே சின்ன பசங்க ரெண்டு பேரும் ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க வரவங்களுக்கெல்லாம். இதுதாங்க அந்த பாய் வீட்டு கல்யாணம் நடக்க போகிற மண்டபம். இதில் இன்னும் நிறையா பேர் வரல. நாங்கள் முன்னாடியே வந்தனால யாரும் அவ்வளோவா வரல. கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாம் வருவாங்க. இப்போ பாருங்கங்க எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு. நான் போனப்போ மணி ஒரு 11 மணி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 11:45. நிறையா பேர் வந்துட்டாங்க.
نبينا مولانا محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا.
மாப்பிள்ளை அங்கே தாங்க உட்காந்துட்ருக்காரு.
أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله، كما قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن
மாப்பிள்ளை வந்துட்டார். இன்னும் பொண்ணை அழைச்சிட்டு வரல. அதுக்குள்ளே மற்ற எல்லாரும் சாப்பிட போகலான்னு எல்லாரும் சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்ற இடத்துல பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நிறைய பேர் பின்னாடி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பிட்டு எந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் வரிசையாக தட்டு அப்படியே வச்சுட்டே வராங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, தயிர் பச்சடி, ஊறுகாய், பிரெட் அல்வா, தால்ச்சா. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு வந்தது பார்த்ததுக்கப்புறம் தான் பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒன்றா இருந்தாங்க. அது வரையும் பொண்ணு கூப்பிட்டு வரல. நாங்களும் அப்படியே பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு அப்படியே கிஃப்ட்டு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.